ஏங்கா என்னாச்சு சிரிச்சுட்டே இருக்கீங்க? ஆமா, ம் இப்பதான் கீதா மனசுல நிம்மதியா இருக்கு. எத்தனை நாள் தெரியுமா நினைச்சிட்டு இருந்தேன், இவளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாள் குடுக்கணும் குடுக்கணும்னு. இன்னைக்கு அது மன நிறைவா முடிஞ்சு. ஆமாக்கா கரெக்டா சொன்னீங்க. ம் நல்லா கொடுத்தாளுவ, போயிட்டு வாங்கிட்டுலே வந்தாளுவ, கொடுத்தாளுவலாம் கொடுத்தாளுவ. இவங்க தானே உங்களுக்குள்ள பீத்திக்கணும். ம் ஆனா கரெக்ட் கீதா, அவளை நினைச்சு பார்த்துருக்க மாட்டாளுவ. இவ்வளோ எல்லாரும் சேர்ந்து வருவாளோ நீ எப்பவும் அவங்க தான் ஒரே கூட்டணின்னு நினைச்சிட்டு இருந்தாவ. பாத்தியா உனக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க வந்து நின்னொன்னே மூஞ்சி மாறிட்டு. பாத்திமாக்கா நீங்களும் அதை கவனிச்சீங்களோ? நானும் கவனிச்சேன். புஷ்பாக்கா நீங்க கவனிச்சீங்களா? ஆமா ஆ ஆமா கீதா, நானும் நல்லா கவனிச்சேன். நம்ம போய் நின்னொன்னு மூஞ்சே மாறி போச்சே. அது மட்டும் இல்ல, வசந்தி சொல்லி தந்ததெல்லாம் நீ அந்த இடத்துல சொன்னா பத்தியா, அவளுக்கு ஐயையோ நம்ம கூட்டத்திலேயே ஒரு கருப்பாடு இருந்திருக்கானே அப்படியே ஷாக் ஆயிட்டாளுவ. ம் ஆமாக்கா, நான் சொல்லணும்னு தான் சொன்னேன். என்ன ஏதோ நம்மள மட்டும்தான் பெரிய இது மாதிரி அவ்வளோ எல்லாரும் சொல்றத நம்ம கேட்கற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாளுவ. அதான் சரியா சொல்லி கொடுத்துட்டேன் இதா. ஆனா ஒண்ணு, வசந்தி தீந்தா அது அவங்களாச்சிக்கா அவங்க பாடாச்சு, அதை ஏன் நம்ம பார்க்க போறோம்? ம் ஆனாலும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா நின்று பேசினாளுவ. இருந்தாலும் நம்ம தான் லாஸ்ட் ஓடி வந்த மாதிரி ஆயிடுச்சு. இதையே இப்பதான் புரியுது. ம் மற்றதெல்லாம் இவ்வளோ எப்ப புரிய போகுதோ என்னத்த சொல்லதுக்கு. ஐயே நீ அப்படிலாம் நினைக்காத. எப்பவும் நமக்குள்ள ஒரு பிரச்சனைனா ஒரு ஆளா தான் நினைக்காப்போ, அவ்வளோதான் ஒட்டு மொத்தமா வருவாளுவ. இப்ப பத்தியா எல்லாரும் கேட்டோன்னா அவ்வளவு முகமே அரண்டு போச்சு இல்லையா? ஆமாக்கா அதுவும் கரெக்டு தான். இதா என்னக்கா தூங்காம இந்த ராத்திரி சுத்திட்டு திரியிறியே? எங்கம்மா தூக்கம் வருது, சும்மா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தேன். ஆமா அவங்க கூட தான் சண்டை போட்டியெல்லாம் எடுத்தியெல்லாம் எப்படிமா? யாருங்க கூடக்கா? யாரு கேக்குறிய? தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டை போட்டி இல்லையாம்மா? என்னாச்சோ? என்ன ஆகும்? நாங்க போட்ட சண்டையில துண்டை காணும் துணியா காணும்னு ஓடிட்டாளுவ. அப்படியா? என்ன ஒரு டவுட்டா கேக்குறியா? அப்படியா நீ? இல்லம்மா, நான் இப்பதான் அவ்வளோ கிராஸ் பண்ணி வந்தேன். அந்த நேரத்துல அவ்வளோ சொல்லிட்டு இருக்காளுவ.
வந்தவளெல்லாம் ஓடிட்டாளுவ, நம்ம தான் எப்பவுமே கெத்து அப்படி இப்படின்னு. என்னக்கா சொல்றீங்க? ஆமாம்மா சொன்னாவ, வந்தவளுக்கு ஒண்ணுமே பேச தெரியல, அவ எல்லாரும் கேங்கா கூடணும்னு நீங்க பயந்து ஓடி வந்துட்டேலாம் உள்ளதா? நான் சொல்லலாமா அவங்க சொன்னாவ. எப்பா அவ்வளோலாவது உண்மையை சொல்லிருக்காளே. அப்படியா? அப்படியே சொல்லிட்டு இருக்காளுவ? அட ஆமாமா, அதனால தான் நான் என்ன யாது இங்க யாருக்கும் அடிபட்டுட்டோ எடுத்துட்டோன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இதா இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத எக்கா, அவளுவ எங்க தோத்துட்டாளோ அது நாங்க தெரிஞ்சிருவோமோன்னு சொல்லிட்டு தான் ஓவரா படம் காட்டிட்டு இருக்காளுவ. மற்றபடி நாங்க போட்ட சத்தத்துல ஓடுனது அவ்வளவுதான். ம் இந்த பாத்திமாவுக்கு பொய் சொல்லும் போது கூட சிரிப்பு வரலையாக்கா, இப்படி இருந்து சொல்லியா? யாரு ஓடனியலோ எடுத்தியலோ என்னமோ தெரியலம்மா. பனி பெய்யுது, நான் கிளம்பி. ஆ ஆ சரிக்கா. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத மாதிரி தான் பேசியாளுவம்மா. ம் என்ன கீதா இப்படி பேசியிருக்காளுவ பாரு. ஆமாக்கா, நம்ம கிட்ட தோத்துட்டோன்னு வெளியே சொல்லக்கு வெக்கமா இருக்கா இருக்கா, அதனால தான் பேசிட்டு தெரியாளுவ. திரியட்டு திரியட்டு, எவ்வளவு நேரத்துக்குடி பார்ப்போம். ம் ஆமாம்மா, ஆமா ஆமா, அது இங்க ஒரு சின்ன பிரச்சனை, அதான் நீங்க கடைக்கு போயிட்டு வர முன்னாடி அவசரமா கிளம்ப வேண்டியதாயிட்டுமா. சாரிம்மா. சரிம்மா சரி சரி. அது என் மாமியார் மூலிகை பேரில் சொத்தை எல்லாம் எழுதி கொடுக்கலான்னு நினைக்குமா, அதான் விட்டுவேனா நான், அதனால தான் ஓடி வந்தேன் இங்க. ஆமாம்மா. இருபத்தி நாலு மணி நேரமா கடந்துட்டு போனு தான், வேற ஒரு வேலை கிடையாது. மணி ஒன்பது ஆகுது, ஏதாவது அவசரம் பறக்கணும்னு ஒன்றும் கிடையாது. அட ஆமாம்மா, நான் எல்லாம் உங்ககிட்ட சொல்லி வேற ஒன்றும் இல்லைம்மா. ஆ அது நேரில் தான் சொல்லணும். என்னதான் அத்தாக்காரிட்ட பேசுவான்னு தெரியல. காலையில தொடங்கிய போனு ஒரு நேரம் அது கீழே இருக்காது. எம்மா எம்மா இவளுக்கு காதுதான் வெடிச்சு போவாதோ என்னதோம்மா. சரி சரி, என் மாமியார் கிளவி ஏதாவது வந்துச்சுன்னா தான் பிரச்சனை. சரி வைக்கேன், நான் அப்புறமா கூப்பிடியேன். ம் ஓஹோ, நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்கியா? ஏ உமா. ஐயோ, இவ எப்ப வந்தான்னு தெரியலையே. ஆ அம்மா, எங்க அத்தை வந்திருக்காங்க, வைங்க வைங்க, கால் பண்றேன். வைங்கம்மா. என்னத்தே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நீ ஒரு மாமியார்கிட்ட கேக்கியா என்ன வச்சு கொடுத்தா சாப்பிட்டதுக்கு? காலையில இருந்தே போன் பேசிட்டு இருக்கானே, அப்படி என்னத்தை தான் பேசிட்டு இருப்பா? பாருங்க, நான் எனக்கு எங்கள் அம்மைக்கும் எவ்வளவு விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு, சொல்ல வேண்டியது இருக்கு. அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் பேசணுமா? ஏன் நீங்களும் ரேவதியும் பேசுறத மட்டும்தான் எங்ககிட்ட சொல்றீங்களா என்ன? வாயை மூடுன. எனக்கு என் பிள்ளைங்க ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்கு, அதை நாங்க ரெண்டு பேரும் பேசிப்போம். அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணுமோ? நான் உங்ககிட்ட கேட்கலையே. அதே போல நான் ஏன் அம்மா கிட்ட பேசும்போதும் என்ன பேச யாது பேசுன்னு எதுவும் கேட்காதீங்க. அந்த ரைட்ஸ் எதுவும் உங்களுக்கு கிடையாது, புரியுதா? என்ன என் வீட்டுக்காரனுக்கே கிடையாது.
ஊன மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுற?
தேவையில்லாதது எதுவும் பேசாதுங்க. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
மணி ஒன்பது ஆகுதே, ஏதாவது அவுச்சியா பறக்குனே எடுத்தியா?
மதியம் வச்ச சோறம் மீன் கறியும் இருக்கு. ஏன் துற அதெல்லாம் தின்ன மாட்டியலோ? ம் ம் டெய்லிக்கு டெய்லி நான் சூடு சூடாக அவிச்சு தர்றேன். அந்த காலத்துல எல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு மறந்து போச்சா எப்படி?
ம், ரெண்டு பேருக்கும் மூஞ்சும் சரியில்லையே. தப்பான நேரத்துல வந்துட்டேன்னு நினைக்கும். செல்வா இன்னைக்கு சிக்குனா.
வால வா. மணி எத்தனை?
மணி ஒன்பதே கால் ஆகுதுமா. ஏம்மா?
ஒன்பதே கால் ஆகுது, இன்னும் ஒன்னும் செய்யல பாரு. ஆ, அங்க போனா அவ என்ன பண்ணியானா வீட்டை பூட்டி போட்டுட்டு எங்க போறா எடுக்கான்னு தெரியல. இவகிட்டயாவது வந்து சாப்பிடலான்னு வந்தா அவ ஒண்ணும் வைக்காம இருக்கா.
என்ன உமா, ஒன்றும் சமைக்கலையா?
ஏங்க மதியம் வச்ச சோறம் மீன் குழம்பும் இருக்கு. ஏன் அதெல்லாம் உங்க அம்மா இறங்காதா எப்படி? ஆ எப்பவும் சுட சுட பண்ணி கொடுக்கணுமா? சுட சுட.
அத்தியா என்ன பேச்சு பேசிய உன் பொண்டாட்டி நீ பாரு. நீ நிக்கும் போதே இந்த கிளி கிளிக்கிய, நீ இல்லாத நேரம் என்ன என்ன படுத்தோன்னு பாத்துக்க.
சோறு இருக்கா உமா? நீ அம்மாகிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே, அவிய சாப்பிட்டுருப்பாவ இல்லையா?
அதான் சொல்லலானா நான் என் அம்மா கிட்ட ஃபோனில் பேசியதெல்லாம் இவி கேட்கவ, அதெல்லாம் ஏன் வீட்டு நான் சொல்லணும் சொல்லுங்க?
எம்மா சோறு வேணா போட்டு சாப்பிட வேண்டியதானே. அவ யார்கிட்ட பேசினா என்ன, நீங்க சும்மா இருக்க வேண்டியதானே.
ஏய், ஒரு மனுஷன் காலையில ஒருக்கா பேசலாம், மதியம் ஒருக்கா பேசலாம், என் சாயங்காலம் ஒருக்கா கூட பேசலாம், நைட்டு பேசலாம். நான் அதை பத்தி ஏதாவது கேட்டனா எடுத்தனா? உன் பொண்டாட்டி காலையில சமையல் பண்ணும்போது காதுல என்னது ஹெட்செட்டா ஹெட்செட்டு ஏதோ ஒரு செட்டு தூக்கி காதுல மாட்டிக்கியா. அப்புறம் அங்கே இங்கே மாத்திரியா. அதுக்கப்புறம் அதுல சார்ஜர் தீர்ந்துட்டு நீ கொண்டு சார்ஜர்ல போடியா. கொஞ்ச நேரம் கழியல ப்ளூடூத்தோ கிளீடூத்தோ எதையோ ஒன்னு எடுத்து காதுல சொருவிக்கிட்டு மறுபடியும் பேசிட்டு திரியா. இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி போன்ல பேசினா காது என்னத்துக்கு ஆகுறது, போன் என்னத்துக்கு ஆகுறது?
என்ன உமா, அம்மா சொல்லியது ஒரு நியாயம் இருக்க தானே செய்யுது.
ஏங்க நான் என் அம்மா கிட்ட பேசியது கூட நான் எவ்வளோ நேரத்துக்கு பேசணும் எடுக்கணும் தான் டைம் இருக்கா எப்படி?
ஏம்மா அவ அவிய அம்மா கிட்ட தானே பேசியிருக்கிய, அப்புறம் என்ன?
சும்மா அம்மா கிட்ட அம்மா கிட்ட பேசுறது என்ன நல்லா இருக்குது எடுக்குது என்ன கேக்கியா? இங்க நடந்த விஷயத்தெல்லாம் அங்க எழுதியா? ஆ, அங்க அங்க அவிய அம்மைக்கும் அவங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி என்னெல்லாம் சண்டை அது அந்த பொம்பளை எழுதுது. எல்லாம் இவ கேட்டு கேட்டு வச்சுக்கிட்டு என்கிட்ட வர்றா.
சரி விடுங்க, இப்ப சாப்பாடு தானே, வாங்க நானே எடுத்து தரேன்.
போல அப்புறம் சாப்பாடு தானே, எனக்கு ஒண்ணும் வேண்டாப்பா. எம்மா எம்மா போன் பேசேன்னு கேட்டதுக்கு இந்த நிலை நிக்கியா.
உமா போ, போய் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வா, போ.
போறேன் போறேன்.
ஏம்மா எதுக்கு இவ்வளோ டென்ஷனு? வயசான காலத்துல சும்மா சும்மா டென்ஷன் ஆகாதீங்க, புரியுதா? வாங்க.
வால அப்புறம். ம் ம் வந்துட்டான். அவ என்ன சொல்லியாலும் அதை கேட்டுக்கிட்டு என்ன சமாதானப்படுத்த என்ன போய் அப்புறம்.
கடவுளே கடவுளே, வேலையை போயிட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலன்னு வந்தா இங்க ஒரு பிரச்சனை இழுத்து வைக்கியாவ.
அவளா சோறு போட்டு வைக்க சொல்லு. வசந்தி என்ன பண்ணியானு ஒண்ணு போய் பார்த்துட்டு வந்துறியே.
சரி சரி போங்க. எப்பா எப்பா, என் வீட்லயே மாமியார் மருமக சண்டை தொடங்கியாச்சுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.